Welcome to Madheskids.
திறமை வாய்ந்த மீனவனும் கடலின் ரகசியமும். ஒரு காலத்தில் கடல் ஓரத்தில் ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அங்கே குமரன் என்ற ஒரு இளம் மீனவன் வாழ்ந்து வந்தான். குமரன் கடலை மிகவும் நேசித்தவன். அவன் வலையை வீசினால் நிச்சயம் நல்ல மீன்கள் மாட்டும். கடல் அலைகளோடு நண்பனைப் போல பேசுவான். அவனுடைய திறமையை கிராம மக்கள் வியந்து பார்ப்பார்கள். ஒருநாள் அதிகாலையில் குமரன் தன்னுடைய படகில் கடலுக்குள் சென்றான். வழக்கம் போல் வலையை வீசிக் கொண்டிருக்கும்போது அவனுக்கு ஒரு பழமையான நனைந்த ஓலைச்சுவடி ஒன்று வலையில் மாட்டியது. அதை எடுத்துப் பிரித்துப் பார்த்தான். அதில் ஏதோ ஒரு மறைந்த இடத்தைப் பற்றிய வரைபடம் இருந்தது. இது கடலுக்கு அடியில் இருக்கும் ஒரு ரகசிய இடத்தைப் போல தோன்றியது. குமரனுக்கு ஒரே ஆச்சரியம். இந்த ரகசிய இடத்தைப் பற்றி அறிந்து கொள்ள அவனுக்கு ஆர்வம் அதிகமானது. அவன் அந்த ஓலைச்சுவடியை உற்றுப் பார்த்து அதில் இருந்த வரைபடத்தின் குறிப்புகளை பின்பற்றி கடலுக்குள் ஆழமாகச் சென்றான். அவன் போகும் வழியில் பல வண்ண மீன்களும் அழகான பவளப்பாறைகளும் நிறைந்திருந்தன. கடைசியில் அந்த வரைபடம் காட்டிய இடத்துக்கு வந்தான். அங்கே தண்ணீருக்கு அடியில் ஒரு பிரகாசமான ஒளி தெரிந்தது. அந்த ஒளி அவனை ஒரு மறைந்த நீருக்கடி உலகிற்குள் அழைத்துச் சென்றது. அங்கே அவன் இதுவரை பார்த்திராத அழகான மீன்களும் ஒளிரும் தாவரங்களும் இருந்தன. அந்த இடத்தின் நடுவில் ஒரு பெரிய சாதுவான கடல் நாகம் ஒன்று இருந்தது. அந்த கடல் நாகம் இந்த நீருக்கடி உலகை பாதுகாத்து வந்தது. கடல் நாகம் குமரன் ஒரு நல்லவன் என்பதை புரிந்து கொண்டது. இந்த நீருக்கடி உலகம் எவ்வளவு முக்கியமானது, கடலின் சமநிலை எப்படி பாதுகாக்கப்படுகிறது என்பதை குமரனுக்கு புரிய வைத்தது. கடலில் உள்ள ஒவ்வொரு உயிரினமும் ஒவ்வொரு செடியும் எவ்வளவு மதிப்புமிக்கது என்று சொல்லிக் கொடுத்தது. ஆனால் இந்த நீருக்கடி உலகின் ரகசியம் ஒருநாள் பேராசை பிடித்த சில கடல் கொள்ளையர்களுக்கு தெரிய வந்தது. அவர்களுக்கு இங்குள்ள மீன்களையும் செல்வங்களையும் கொள்ளையடிக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தது. அவர்கள் பெரிய கப்பல்களில் வந்து கடலுக்கு அடியில் உள்ள இந்த அழகிய உலகத்தை தாக்க முயன்றார்கள். குமரன் இதை அறிந்ததும் துடித்துப் போனான். அவன் கடல் நாகத்துடன் சேர்ந்து அந்த பேராசைக்கார கொள்ளையர்களை எதிர்த்தான். அவன் தன்னுடைய அறிவையும் கடலைப் பற்றிய புரிதலையும் பயன்படுத்தி கொள்ளையர்களை விரட்டியடித்தான். கடலின் அழகையும் அதன் ரகசியங்களையும் காப்பாற்றினான். ஆகவே செல்ல குட்டீஸ், இந்த மீனவன் குமரன் கதையிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொண்டோம்? இயற்கையை நாம் மதிக்க வேண்டும்.
கடலையும் அதில் வாழும் உயிரினங்களையும் பாதுகாக்க வேண்டும். பேராசைப்படக்கூடாது. அப்போதுதான் நம் உலகமும் அதில் உள்ள உயிரினங்களும் பாதுகாப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். என்ன குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய கதை நம்ம சேனல்ல இருக்கு, போய் பாருங்க. நாம இன்னொரு நல்ல கதையோட சீக்கிரமே வருவோம். நல்லா தூங்குங்க. பாய் குட்டீஸ்.